Aarthi Jayam Ravi விஷயத்துக்குள்ள நான் இல்லவே இல்லைங்க, எனக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை, ரவி அவரு என்னோட பேஷண்ட் மட்டும்தான் அப்படின்னு சொன்ன kenisha அவங்க ரவி அவர் கூட நேத்து திருமணத்துல சேர்ந்து கலந்துகிட்டதுதான் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில kenisha நேத்து மறைமுகமா சமூக வலைதளங்கள்ல என்னதான் சொல்லியிருக்காங்க, ஐசரி கணேஷ் அவருடைய வீட்டு திருமணத்துல இவ்வளவு தங்கம் ரொக்கம் பணம் வந்திருக்கா, சமூக சீர்கேடு செய்யறாங்க சீரியல் நடிகைகள்னு ஏன் இவங்களை திட்டுறாங்க, வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். jayam ravi அவரு aarthi அவங்கள பிரிய போறதா அவரே வந்து சமூக வலைதளங்கள்ல சொன்னாரு. இதை தொடர்ந்து jayam ravi அவரு விவாகரத்துக்கெல்லாம் கூட அப்ளை பண்ணிருக்கிறதா நியூஸ்லாம் வந்துச்சு. அந்த சமயத்துலலாம் aarthi அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு தான் இருந்தாரு Instagramல. ஆனா இப்ப வந்து jayam ravi அவரு Instagramல ஃபாலோ பண்றது வெறும் 3 பேரை தான். அதாவது ஆக்டர் கார்த்தி அவரு, ஆக்டர் கமல்ஹாசன் அவரு, AR Rahman அவருன்னு 3 பேர் தான் முக்கியமா ஃபாலோ பண்றாரு. அதை தவிர்த்து இப்ப kenisha அவங்களையும் ஃபாலோ பண்றாரு. kenisha அவங்களோட அவர் திருமணத்துக்கு போனதா மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. சொல்ல போனா 2 பேரும் ஒரே கலர்ல ட்ரெஸ் பண்ணிட்டு போனதை பார்த்த நிறைய பேர் யாரா இருந்தாலும் அவங்கள தவறாதான் பேசுவாங்க, என்னதான் ஒரு கட்டத்துக்கு மேல இவங்க ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னாலும் சமூகம் வந்து இதை ஏத்துக்காது. திருமணம் பண்ண மனைவி அங்க இருக்கும்போது, 2 மகன்கள் இருக்கும்போது ரவி அவரு வேற ஒருத்தர் கூட திருமணத்துல கலந்துக்கிறதெல்லாம் ரொம்ப தப்பு, அவர் குடும்பத்தோட கலந்திருந்தா கூட எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இந்த நிலையில kenisha வந்து அவங்களுடைய ஸ்டோரியில தீமை எப்பவுமே வெல்லாது, ஒருத்தவங்க லட்சியவாதியா இருந்தா அவங்களுக்கு 2 விருப்பம் இருக்கும், ஒண்ணு ஆதரவா இருக்க ஒரு பார்ட்னர், இல்லைன்னா ஆதரவே இல்லாதது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பாக்குறதெல்லாம் வச்சு எதையும் நம்பாதீங்க, என்ன நம்புங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுல இருந்து அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு புரியல. பொதுவாவே ஏதாவது பிரச்சனை சண்டை வரும்போது அவங்க அதுக்கான விளக்கம் கொடுப்பாங்க, அடுத்து இன்னொரு விஷயம் பரவும், இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு இவங்க என்ன முற்றுப்புள்ளி வைக்க போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி அவங்க பெரிய விளக்கம் கொடுத்து நிறைய பத்திரிகைகள் எல்லாம் கூட பேசியிருந்தாங்க. கொஞ்ச நாள் அவங்க எதுவும் பேசல. ஆனா இப்ப இவங்க ரவி அவர் கூட வந்தது இவங்களே எல்லாரையும் பேச வைக்கிறதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சிருச்சு. இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ஐசரி கணேஷ் அவங்களுடைய வீட்டு திருமணம் பிரம்மாண்டமா நடந்திருக்குங்க. அதுவும் 100 பவுன் தங்கம், அவ்வளவு ரொக்க பணம் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வெளியாகி இருக்குங்க. வந்த பிரபலங்கள் நிறைய பேர் வந்து நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்களாம். அவ்வளவு தூரம் வந்து மணமக்களை வாழ்த்திட்டு சந்தோஷமா கிஃப்ட் எல்லாம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்குங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, சீரியல் நடிகைகள் 2 பேர் வந்து அவங்க 2 பேரும் மாறி மாறி திருமணம் பண்ணிக்கிற மாதிரியும் மாறி மாறி முத்தம் கொடுத்துக்கிற மாதிரி எல்லாம் வீடியோக்களை பதிவிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த நிறைய பேர் வந்து நீங்க விளையாட்டுக்கு பண்றதா இருந்தாலும் இந்த வீடியோவை பார்க்கும்போது எல்லாரும் தப்பா தான் நினைப்பாங்க, என்னதான் ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்தாலும் இப்படிப்பட்ட விஷயங்களை பண்ணாதீங்க, ஏன்னா இது ஒரு சமூக சீர்கேடுன்னு தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட அவங்க வந்து இதுக்கு நிறைய கருத்துக்களை பதிவிட்டுட்டு இருக்காங்க. பயங்கரமா இவங்களை திட்டிட்டு இருக்காங்க. லெஸ்பியன் அப்படின்லாம் கூட சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு இவங்களோட சைடு இருந்து ஏதாச்சும் விளக்கம் கொடுத்தாதான் தெரிய வரும். இது பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நம்ம சினிமா தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனல் கூட இணைஞ்சிருங்க.